என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, நேற்றைய முன்தினம், அதாவது பதினாறாம் தேதி இரவு வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறையில் ஒரு ஆணவ படுகொலை வந்து நடந்திருக்கு. அதாவது ஒரே கம்யூனிட்டிக்குள்ளே நடந்த இந்த படுகொலை. இதற்கு தூண்டுகோலாக இருந்தது யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண்ணுடைய தாயாராக வந்து சொல்லப்படுது. ஒரே சமூகம் அப்படின்னு சொல்கிறாங்க, பட்டியல் பிரிவுக்குள்ள அப்படின்றாங்க, ஒரே சமூகம்னு சொல்கிறாங்க. அது யார் என்ன சமூகம்ன்று தெரியல. யாராக இருந்தாலும் இந்த கொலை செய்ய தூண்டிய நபர்களுக்கும் சரி, இந்த கொலை செய்தவர்களுக்கும் ஆயுள் தண்டனை வந்து விதிக்கணும் இந்த கோர்ட் வந்து. ஏன்னா தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் வந்து தொடர்ந்து அரங்கேறிக்கிட்டே இருக்குது. ஏன்னா ஒரு உயிரை எடுக்கிறது என்பது வந்து பார்த்திங்கன்னா அது மிருகத்தனத்தை விட ரொம்ப கேவலமான ஒரு செயல். அதுவும் காட்டு மிராண்டி செயல்னு கூட சொல்லலாம். அதை வந்து காட்டு மிராண்டிகள், அதாவது காட்டில் வாழ்கிறவங்க கூட வந்து மனிதாபிமானம் இருக்கும். அதை விட கேவலமாக இது போன்ற செயல்கள் செய்கிறாங்க போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. சரி, அந்த பையன் வந்து வசதி இல்லாதவனா கூட இருந்திருப்பான், இருந்தாலும் ஏதோ அடித்தோம் வச்சோம், நம்ம அந்த பொண்ணுக்கு தானே சம்மந்தம் இருக்குது. ஆனால் எங்கே நடக்கக்கூடிய இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக நீங்கள் பாருங்கள், அந்த பொண்ணை விட்டுறாங்க, இப்போ சம்மந்தமே அந்த பையனை தான் வந்து பார்த்திங்கன்னா வெட்டி வந்து படுகொலை செய்கிறாங்க. அது எல்லா சமூகத்திலும் நடக்குது, எல்லா சமூகத்திலையுமே இந்த ஒரு சிக்கல் வந்து நடக்குது. ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதுக்கு தனிச்சட்டம் கொண்டு வரணும்னு எத்தனையோ இந்த திராவிட இயக்கங்களுக்கு உள்ளவங்க, இடதுசாரிகள், வலதுசாரின்னு எண்ணற்ற பேர் வந்து இதை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் இதுக்கான விஷயங்கள் முன்னெடுக்கிறான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. இருக்கிற சட்டங்களே சரியாக வந்து செயல்படுறது கிடையாதுன்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரே கம்யூனிட்டி, அதாவது ஒரே கம்யூனிட்டின்னு தான் சொல்லப்படுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண் வந்து பார்த்திங்கன்னா அந்த பையனை வந்து பத்து வருடமாக வந்து விரும்பினதாக வந்து சொல்லப்படுது. இந்த விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சு ஏற்கனவே அந்த பெண்ணோட தாயார் போய் அவரோட மெக்கானிக்கில் வந்து அந்த வைரமுத்துன்ற பையனை வந்து மிரட்டி இருந்திருக்காங்க.
நீ என்ன லைன்ல விட்ட பாரு, அன்னைக்கு அவனை தட்டி இருக்கணும்டா.
ஆ, யார் ஒன்று விட்டா?
ஆ, அன்னைக்கு அவனை தட்டி இருக்கணும்.
சரி சரி, பேசு பேசு.
ம், என்னடா செல்லு வச்சுக்கணும் பேச பேசுறியா?
சரி, பேசு பேசு பேசு
பேசுற நீ போடா, எங்க வேணா போடா, நீ பாத்துக்கோ, எங்க வேணா பாத்து பாத்துக்கோ.
பேசு.
என் புள்ளைய என் புள்ளைய நான் உன் தங்கச்சி நீ அடிக்க உரிமை இருக்கா இல்லையா தம்பி? என் வீட்டுல இருக்கிறாங்க என் பொண்ணு.
நீ அப்பயே வந்து தட்டியிருக்கணும், நீ வந்து கொன்றுக்கன்ற மாதிரி மிரட்டியிருக்காங்க. அந்த வீடியோவை அந்த பையன் வந்து எடுத்து வச்சுருந்துருக்க பையன். அப்படி இருந்து கடைசியில் என்ன ஆகுதுன்னா, அது பேச்சுவார்த்தை வந்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து என்ன நடக்குது அப்படின்னா, உங்களுக்கு விருப்பம்லாம் விடுங்கன்னு பெ பெத்த பிள்ளையே இல்லை அப்படின்ற வந்து எழுதி கொடுத்துட்றாங்க. எழுதி கொடுத்தோன்னு என்ன பண்ண, சரி போய் தொலை அப்படின்ட்டு அந்த பொண்ணையும் விட்டுறாங்க போல இருக்குது. அப்புறம் பார்த்தா மறுபடியும் இந்த ப பெண்ணோடைய தாய்க்கு ஏற்றுக்கொள்ள மாட்டாமல் அவங்க சித்தப்பாவை யாரையோ வச்சு இந்த விஷயம் வந்து பண்ணதாக சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குது. ஏன்னா இது போன்ற எதற்காண்டி இந்த ஆணவ படுகொலை எல்லாம் வந்து இவ்வளோ காட்டு மிராண்டித்தனமாக வந்து செய்கிறீங்க அப்படின்னு வந்து தெரியல. ரொம்ப வருத்தமாக இருக்குது நினச்சி பார்க்கும்போது. ஏன்னா பாவம் அந்த பையனை பெற்று வளர்த்து ஆளாக்குறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறோம். ஒரே கம்யூனிட்டி தானே, ஒரே சமூகம் தானே, இதில் என்ன பிரச்சனை? அவன் ஏழையாக இருந்தால் ஒரு மெக்கானிக் ஷாப் கையில் ஒரு தொழில் இருக்குது. ஓ ஏதாவது ஒரு தொழில் இல்லாமல் ஏதோ கஞ்சா குடிச்சிட்டு தர்றான், ஏதோ தண்ணி அடிச்சு தர்றான், பொறுக்கித்தனமாக தர்றான். அவனுக்கு பொண்ணை கொடுக்க மாட்டேன்னா கூட ஏதோ அந்த அம்மா சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குன்னு கூட சொல்லலாம். அந்த பையன் ஒரு சுயதொழில் பண்ணுறான், ஒரு மெக்கானிக் கடை வச்சு நடத்திட்டு இருக்கிறான். அந்த பையனுக்கு இந்த பொண்ணை கொடுக்குறதுல என்ன இதுன்னு கிடையாது. அந்த பொண்ணு கதறுது, கடைசியில் நம்ம தோத்துட்டோமாடா, நம்ம எப்படியெல்லாம் வாழணும்னு நினச்சா இப்படி ஊரே பார்க்குற அளவுக்கு இப்படி விட்டு போயிட்டு அது பார்க்கும்போது மனசுக்கு நமக்கே கண்ணு வந்து கலங்குது, ரொம்ப வருத்தமாக இருக்குது. உண்மையிலே இதற்கு தூண்டுகோலாக இருந்த அந்த பெண்ணோட தாய்க்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஆயுள் தண்டனை, அதாவது சிறையை விட்டு வெளியே வராத அளவுக்கு ஆயுள் தண்டனை கடைசி வரைக்கும் சிறையிலே கழிப்பதற்கான தண்டனை வந்து தான் கொடுக்கணும். அது எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல. ரொம்ப வருத்தமாக அளிக்குது. ஒரு உயிர் அசால்ட்டாக இருக்குது. அப்போ இது போன்ற கொலைகளாக வந்து ஆதரிக்கிற மாதிரி ஆயிரும். ஒவ்வொரு கொலைகள் நடக்கும்போது கடந்து கடந்து போயிட்டு அதை விட விட என்ன ஆகுது அப்படின்னா இதை பார்த்து ஒவ்வொருத்தரும் புதுசு புதுசாக பண்ணுறான், சொந்த சமூகத்துக்குள்ளே பண்ணுறான், அடுத்த சமூகத்துக்குள்ளே பண்ணுறான். இது தொடர்ந்து அரங்கேறிக்கிட்டே இருக்குது. அது அந்த பெண்ணோட அப்பாவுக்கு வந்து விருப்பம் தானாமா, சரி ஒரு கம்யூனிட்டிகளை விரும்பிருச்சு போனால் போயிட்டு போகுது, அந்த பையன் மெக்கானிக்கரோ எப்படியோ இருந்துட்டு போகிறான், அந்த பொண்ணு வந்து நம்ம பொண்ணு தானே போயிட்டு போகணும். அந்த பொண்ணோட அம்மா வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்து காதல் திருமணம் தான் போல இருக்குது, அவங்க ஒரு வேற்று சமூகம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால தான் விடுதலை சிறுத்தை கட்சியெல்லாம் அவன் போராட்டம் பண்ணிக்கிட்டு அந்த பெண் மீது வந்து பார்த்திங்கன்னா பிசிஆர் ஆக்ட் வந்து போடணும் அப்படின்ற மாதிரி வந்து பதிவு செய்கிறாங்களா. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் வந்து அந்த பெண் மீது வந்து அந்த வழக்கு வந்து பதிவு செய்ய மாட்டேங்கிறாங்களா, அதையும் வந்து ஒரு குற்றச்சாட்டை வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த காணொலி பார்த்தோம், பார்க்கும்போது நமக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அந்த பெண்ணோட கதறல் என்பது ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருந்தது. அது ஒரே கம்யூனிட்டிகளை என்னதான் உங்களுக்கு ஒரு ஈகோ பிரச்சனை அப்படின்றது தெரியல. ஏன்னா அப்படியே ஒரு மனுஷனோட உசுரை எடுக்கிற அளவுக்கு இருக்குது, அவனுக்கு கையில் ஒரு சுயதொழில் இருக்குது, ஏதோ தேவையற்ற வேலையில் செஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணு முன்னாடி தர்றான், பொண்ணுக்கு இடையூறு பண்ணுறான் அப்படின்னா கூட பரவாயில்ல. அதற்கு கொலை வந்து தீர்வே கிடையாது. அந்த பையனை கண்டிக்கலாம், இல்லை சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம், இல்லை ஏதோ அடித்து விட்டுட்டு போகலாம். அதை விட்டுட்டு ஒரு உயிரை எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா இதற்கெல்லாம் வந்து காவல்துறை வந்து சரியான முறையில் வந்து சார்ஜ் ஷீட்டே பண்ணுறது கிடையாது. ஏன்னா நிறையா ஆணவ படுகொலைகளெல்லாம் அப்படி தான் வந்து நிறையா குற்றவாளிகள் வந்து தப்பிக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. பெரும்பான்மையாக குற்றவாளிகள்லாம் இந்த போன்ற விஷயத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வந்து தண்டனை பெறாமல் பார்த்தா இங்கே கேள்விக்குறியாக தான் இருக்குது. கௌசல்யா விஷயத்தில் அவ்வளோ தூரம் போய் கடைசியில் அவங்களாம் வெளில வராங்க. நம்ம என்ன சொல்கிறோன்னே தெரில, ரொம்ப வருத்தமாக இருக்குது. தொடர்ந்து அரங்கேறிக்கிட்டு இருக்குது இது போன்ற விஷயம். இப்போ சோசியல் மீடியாக்கள் எல்லாமே அதுதான் பேசும் பொருளாக மாறிட்டு இருக்குது. ஏன்னா இப்போ கவினோட விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கூட வந்து வேறு ஒரு சமூகம் அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் இருந்துச்சு. ஆனால் இப்போ நடந்த சம்பவம் என்பது வந்து பார்த்திங்கன்னா ஒரே கம்யூனிட்டிக்குள்ள, அது வந்து மயிலாடுதுறை அப்படின்றாங்க. ஒருவேளை வந்து தேவேந்திர வேளாளர் கம்யூனிட்டிக்குள்ளையா, இல்லை பறையர் கம்யூனிட்டிக்குள்ளையா, இல்லை அருந்ததி கம்யூனிட்டிக்குள்ளையா, யார் என்னன்னு தெரில, இல்லை அதர் கம்யூனிட்டிக்குள்ளையா என்னன்னு தெரில. ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சி மற்ற கட்சியெல்லாம் வந்து போராட்டம் பண்ணுற பார்த்தா ஏதோ இந்த இர மூன்று கம்யூனிட்டி இரண்டு கம்யூனிட்டிக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. யார் என்னன்னு தெரில. யாராக இருந்தாலும் சரி, அந்த கொலைக்கு தூண்டுதோலாக இருந்த அந்த பெண்மணி மீது வந்து பார்த்திங்கன்னா கொலை வழக்கு பதிவு செஞ்சு அவங்களுக்கு வந்து கூடிய விரைவிலே வந்து பார்த்திங்கன்னா சார்ஜ் ஷீட் பண்ணி அவங்களுக்கான தண்டனை வந்து பெற்றுக் கொடுக்கணும் காவல்துறை. இல்லைன்னா இது போன்ற தொடர்ந்து ஆணவ படுகொலை என்பது தொடர்ந்து அரங்கேறிக்கிட்டே இருக்கும். ஸோ அதற்கான வ வழி வந்து வகுக்கக்கூடாது. நம்ம ஏற்கனவே முன்னே நம்ம சொல்லியிருந்திருப்போம், அதாவது வந்து மாட்டு சமூக பெண்களை வந்து விரும்பாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்போம். இப்போ சொந்த சமூகத்துக்குள்ளேயே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு நடந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது அது ரொம்ப வருத்தம் அளிக்குது. சரிங்களா? இப்போ இதுக்கெல்லாம் நம்ம என்ன சொல்கிறோன்னே தெரியலை.
ஒன்று அந்த பையன் ஏழப்பட்ட பையனாக இருந்திருக்கலாம், அந்த பெண்ணு வசதி வாய்ப்பாக இருந்திருக்கலாம். அது நல்லதோ கெட்டதோ அந்த பொண்ணுல போய் வாழ போகுது. நீங்கள் யாரும் வந்து பெற்றவங்க வந்து உதவி செய்யணும்னு அவசியமே கிடையாது. என்னுடைய அக்கா பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு கம்யூனிட்டிக்கார பையனாக கூட்டிகிட்டு போயிருச்சு. எனக்கெல்லாம் அந்த கோபம் இருந்தது. ஆனால் கடைசியில் என்ன, நாங்கள் யாருமே இது வந்து பேசிக்கல. நான் இன்ன வரைக்கும் அந்த பொண்ணுக்கிட்ட எந்த பேச்சுவார்த்தையும் எதுவுமே வச்சுக்கல. அதோட போவோம் அப்படின்னு விட்டுட்டோம், கடந்து போயிட்டோம். அவ்வளோ. இதை விட்டு விட்டு போயிட்டு தேவையில்லாம நல்லதோ கெட்டதோ நீ அனுபவிச்சுட்டு போ அப்படின்னு கடந்து போயிடணும். ஆனால் ஒரு உயிரை எடுப்பது என்பது வந்து பார்த்திங்கன்னா வந்து மிருகத்தை விட மோசமான ஒரு செயல், அதாவது காட்டு மிராண்டி செயல். இந்த செயலை வந்து செஞ்ச அந்த யாராக இருந்தாலும் சரி, அந்த தூண்டுகோலாக இருந்தால் அந்த பெண்மணியாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து தண்டனை பெற்றுக் கொடுக்கணும், தண்டனை கிடைக்கணும் அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக வந்து கேட்டுக்கிறோம். ரொம்ப வருத்தமாக இருந்தது அந்த பெண்ணோட கதறல் கேட்கும்போது ரொம்ப மனசுக்கே வருத்தமாக இருந்தது. பாவம் எவ்வளோ நொந்து போய் அந்த பொண்ணு எவ்வளோ ஆள் ஆசையோட சம்திங் ஏதோ ஒன்று ஒரு ரெண்டு மூணு நாளையில என்னமோ கல்யாணம் அப்படின்னு வேறு சொல்கிறாங்க. ரிஜிஸ்டர் மேரேஜ் ஏற்கனவே ஸ்டேஷனில் வச்சு பேசினப்ப ரிஜிஸ்டர் மேரேஜ் நீங்கள் பதிவு பண்ணிக்கோங்க, அடுத்து கிரைண்டாக வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. அந்த பெண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையனோட வீட்டில் தான் இருந்திருக்கு. அவங்க சித்தப்பா அவங்க உறவினர் எல்லாமே தூண்டுதல் பேரில் வந்து இது நடந்ததாக வந்து சொல்லப்படுது. காசு பணம் என்பது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வரும், நாளைக்கு போகும். கையில் அழகாக வந்து ஒரு தொழில் வச்சுருக்கான். ஆனால் அந்த பையனை போய் எப்படி அதுவும் ஒரே கம்யூனிட்டிக்குள்ளே இப்படியெல்லாம் வந்து உங்களுக்கு கொல்லணுன்றது தெரியல. நீங்களாம் என்ன ஜென்மங்களோ என்னன்னு தெரில. ரொம்ப வருத்தமாக இருக்குது. இது போன்ற ஈனச்செயலெல்லாம் செய்கிறத பார்க்கும்போது ரொம்ப அருவருப்பாகவும் இருக்குது. ம் ஒரே கம்யூனிட்டிக்குள்ளே ஒரு சொந்த பந்தமாக இருந்திருந்திருக்கும். இப்போ அந்த பெண்ணே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேதனைப்பட்டார். இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த பெண்ணோட தாய் பார்த்தா அதுவே சாதி மறுப்பு திருமணம் தான் பண்ணி வந்திருக்குது. அப்போ அந்த பெண்ணுக்கு ஏன் அவ்வளோ ஒரு இந்த மாதிரியான கீழ்த்தரமான புத்தி அப்படின்னு தெரியல. ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குது. ஸோ இது இந்த போன்ற ஆணவ படுகொலை வந்து தடுக்கப்படணும் அப்படின்னா வந்து சட்டங்கள் சரியாக செயல்பட வேண்டும். இன்றைக்கி காவல்துறையே நிறைய விஷயங்கள் வந்து அவங்கள தான் குற்றம் சொல்லணும். ஏன்னா இவங்க வந்து சரியான முறையில் மேலிடத்துலேருந்தோ இல்லை யாராவது வந்து ஒரு இதை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது அப்படியே காவல்துறை வந்து கடந்து போகுது. அடுத்து ரெண்டாவது எஃப்ஐஆரில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களா மாற்று ஏதாவது பண்ணிடுறாங்க. இப்படி தான் நிறையா குற்றவாளிகள் வந்து கொலை செய்கிறவங்க நிறையா பேர் இப்படி தான் தப்பிச்சிட்டு இருக்காங்க. அதே போல் பணம் பலம் இருக்கிறவன், அதிகார பலம் இருக்கிறவன் இந்த கொலை குற்றவாளிகள்லாம் தப்பிச்சிடுறானுங்க. அப்புறம் எப்படி எப்படி இந்த சட்டத்தை நம்புறது? ஆ தொடர்ந்து படுகொலைகள் அரங்கேறிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் யாருக்காவது கூடிய விரைவிலே வந்து சார்ஜ் பண்ணி அவங்களுக்கான தண்டனை பெற்றுக் கொடுத்தாலும் பார்த்தா கே கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஒவ்வொரு வழக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம்னு இழுத்தடிச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து தண்டனை வருது. அதுக்கப்புறம் அந்த தண்டனை நீங்கள் கொடுத்தான்னா கொடுக்கலான்றா. இன்றைக்கி ஒரு கொலை செய்கிறேன் அப்படின்னு தெரியுது, ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜில் தெரிறான் அப்படின்னா உடனே அவனை ஒரு மூணு மாதத்துக்குள்ள தண்டனை ஆகி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம்னு போட்டால் அப்புறம் அந்த இருபது வருஷம் இங்கே உள்ளே நடந்துட்டு வரும்போது அவன் அதோட்ட விட்டுருவான். ஆனால் கொலை செய்கிறவன் என்ன பண்ணுறது, போய் உள்ளே தூக்கி போடுறது, இவன் தான் பார்த்து உள்ளே தூக்கி போடுறது. அவன் ஒரு வருஷம் குண்டாசு போடுவீங்க, அந்த ஒரு வருஷம் குண்டாசு உடச்சோன்னா மறுபடியும் வருவான், வெளில வந்துட்டு மறுபடியும் ஒரு கொலை செய்வான், மறுபடியும் உள்ளே போவேன், அப்புறம் ஒரு குண்டாசு உடைப்பான். அப்படியே அப்போ இதுக்கு என்ன ஒன்றும் புரியலை. காவல்துறை என்ன செய்யுது அப்படின்றது தெரில, நீதித்துறையும் நாங்கள் எப்படி எடுத்துக்கிறோன்னு தெரியல.
எவ்வளோ இது பண்ணியும் இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த பா பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது. ஸோ இது போன்ற ஆணவ படுகொலையாக இருக்கட்டும், கொலைகளே முதல்ல வந்து தடுக்கப்படணும். அதற்காண்டி தனிச்சட்டம் கண்டிப்பாக வந்து கொண்டு வரணும். இந்த கொலை யார் செய்கிறாங்களோ உடனே குறைந்தபட்சம் மூணு மாதத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சி ஆண்டு முப்பது ஆண்டுகள் வந்து சிறந்த தண்டனை வாங்கி கொடுத்தா தான் அடுத்த ஆட்டம் இது போன்ற கொலைகள் செய்வதற்கு அவங்களுக்கு வந்து பயம் இருக்கும். ஏன்னா அதை விட்டுவிட்டு நம்ம ஒரு வருஷத்துலேயே வந்துடுவோம், ஆறு மாதத்துலேயே வெளில வந்துடுற தைரியத்தில் தான் அடுத்தடுத்த கொலைகள் வந்து பண்ணுறாங்க. அதற்கு காவல்துறையும் துணை போகுதோ அப்படின்ற கேள்வி இங்கே வந்து இங்கே எழும்புது. ஸோ ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இதற்கான ஒரு தனிச்சட்டமோ இல்லை இருக்கக்கூடிய சட்டங்களையோ இந்த காவல்துறையும் நீதித்துறையும் சரியான முறையில் பயன்படுத்துதா அப்படின்றத பார்ப்போம். உண்மையிலேயே அந்த இறந்த குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.